Hi, welcome back to my channel. கமெண்ட்டில் வந்து 34 size princess cut back open வச்சு ப்ளவுஸ் போடுங்க அக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து இன்றைக்கி ஒரு ப்ளவுஸாக நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து ஃப்ரண்ட் ஓப்பன் நார்மல் ப்ளவுஸு. இதை வச்சு நம்ம வந்து பிரின்சஸ் கட் பேக் ஓப்பனில் ப்ளவுஸ் தைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு கட்டிங் வீடியோ அப்லோட் பண்ணுறேன், அதை பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். அடுத்து ஸ்டிச்சிங் வீடியோவும் எடுத்து நான் அப்லோட் பண்ணுவேன். பார்த்தீங்களா, இது நார்மல் அளவு ப்ளவுஸு. இதை வச்சு நம்ம back open princess cut cut பண்ணலாம். இது லைனிங், இதுதான் வந்து ப்ளவுஸு. ப்ளைன் ப்ளவுஸு, சில்வர் கலரில் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு காட்டன் மாதிரி இருக்குது. காட்டனாக காட்டன் இல்லை, ஒரு விதமான காட்டன், ஏதோ ஒரு காட்டன். இந்த கிளாத் நேம் எனக்கு தெரியல. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்லேயே சொல்லுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன டவுட்டாக இருந்தாலும் என்கிட்ட கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணிடுவேன். எனக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற என்னோடய சிஸ்டர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
வீடியோ எடுக்கும்போது மைக் யூஸ் பண்ணி தான் எடுத்திருந்தேன். ஆனால் சவுண்டு வந்து ஒரு மாதிரி ரொம்ப ஓவராக சுற்றி உள்ள சவுண்டு தான் அதிகமாக கேட்டிருக்கு. அதனால் கட் பண்ணிவிட்டு இப்போ வாய்ஸ் கொடுக்குறேன். நான் வந்து அவங்க அளவு ப்ளவுஸோட பாடி சுற்றளவு வந்து எடுத்துக்கிறேன். ஒவ்வொருத்தங்க உடம்பு வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு 34 சைஸ் தான். ஆனால் மார்பு சுற்றளவு வந்து எக்ஸ்ட்ரா அதிகமாக இருந்துச்சு. ஒரு ப்ளவுஸை பார்த்தோன்னே கண்டுபிடிச்சிருவோம் அவங்க ஆம்கோல் வந்து எவ்வளோ வச்சுருக்காங்க. இதை பார்த்தோன்னே நான் சொன்னேன் 5 தான் வச்சுருக்காங்கன்னு. அதே மாதிரி அளந்து பார்த்தேன், 5 தான் இருந்துச்சு. இது ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க. இவங்களுக்கு வந்து 6 வைக்கணும். ஃப்ரண்ட் ஓப்பன் ப்ளவுஸ் தான் நம்ம அளவு வச்சு தான் பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் வந்து கட் பண்ண போகிறோம். பாடி அளவு ஸ்டிச்சிங் டு ஸ்டிச்சிங் தையல் போட்ட அளவு பார்த்தா 22, மொத்த அளவு வந்து 25 இருந்துச்சு. மொத்த அளவே நம்ம எடுத்துக்கலாம். அவங்க துணி விட்டதோடு சேர்த்து மொத்தம் 25, 25இல் பாதி 12.5. அந்த 12ஐயும் நம்மளுக்கு வந்து மொத்த அளவு பாடிக்கு வந்து எடுத்துக்கலாம். நம்ம அவங்க அளவு ப்ளவுஸ்லேருந்து கொஞ்சம் கூட கூட்டி வைக்கல. கரெக்டாக அளவு, அவங்க அளவு ப்ளவுஸ் கரெக்டாக இருக்குதுன்னு சொன்னாங்க, அதனால் எடுத்திருக்கேன். நல்லா கவனமாக பாருங்கள். தையல் போட்ட அளவு நான் எடுக்கல. தையலுக்கு அப்புறமும் எக்ஸ்ட்ரா துணி விட்டுருந்தாங்களா அந்தளவு எடுத்திருக்கேன். ஷோல்டர் டு ஹிப்பு ஹைட்டு வந்து 13 இருக்குது. நான் சொல்லுவேன் நார்மலாக நம்ம எல்லாருக்கும் 13.5 இருக்கணும், இவங்களுக்கு 13 இருக்குது. அந்த 13ஐ நம்ம வந்து வச்சுக்கலாம். இப்போ வந்து 1 மீட்டர் லைனிங் துணி வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டு மைக்கெலாம் யூஸ் பண்ணி பேசினேன். பட் ஆனால் வேஸ்ட்டாக போயிட்டு சுற்றி சவுண்டு ஓவராக கேட்குது. அதனால் திரும்ப எடிட் மேலே எடிட்டுன்னு வேலை தான் அதிகமாக இருக்குது. ஏதாவது மிஸ்டேக் இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. ஏதாவது புரியலனா கமெண்ட்டில் கேளுங்க, நான் வந்து சொல்லித்தரேன். வீடியோவும் பர்ஃபெக்டாக எடுக்க எனக்கு தெரியல. எவ்வளோ சொல்லிக் கொடுத்தாலும் சுற்றி இருக்கவங்க எனக்கு பர்ஃபெக்டாக எடுத்து கொடுக்க மாட்டுறாங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். இப்போ வந்து 1 மீட்டர் கிளாத்தில் வந்து நான் மடித்து போட்டிருக்கேன். 25 சொன்னோன்னா அதில் பாதி 12.5 இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அளந்து பார்த்துக்கலாம் 12.5 இருக்கான்னு. இருக்குது, 12.5 இருக்குது, 12.5.
இப்போ வந்து நம்ம princess cut blouse cut பண்ண போகிறோம். மேலே இருந்து கூட நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம், இல்லைன்னா கீழே கூட நம்ம கட் பண்ணிக்கலாம், நம்ம விருப்பம்தான். ஃப்ரண்ட்டுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ மொத்த அளவு நான் வந்து இதில் சொல்லியிருக்கேன். ஆனால் நம்ம வந்து கவுனுக்கு தான் அப்படி மொத்தமாக கட் பண்ணுவோம். இப்போ தனித்தனியாக தான் கட் பண்ணுவோம். ஏன்னா முன்னாடி பிரின்சஸ் கட்டு, பின்னாடி வந்து நார்மல் ப்ளவுஸில் உள்ள டாட் மாதிரி தான் பிடிப்போம். இப்போ வந்து டோட்டல் ஹைட் வந்து 15 வச்சுருக்கேன். அவங்களுக்கு ப்ளவுஸ் 13 தான் இருக்கணும். 2 இன்ச்சு அடியில் மடிச்சடிச்சு 13 கொண்டு வந்துடணும். 13ல் ஒரு புள்ளி வச்சுருக்கேன். 15 கீழே கரெக்டாக அளவு எடுத்திருக்கோம். இப்போ 13ல் ஒரு கோடு மாதிரி போட்டுக்கிறேன். தையலுக்கு வந்து ஒரு கோடு போட்டுக்கிறேன். நார்மலாக நான் தையலுக்கு கோடெல்லாம் போட மாட்டேன். உங்களுக்கு சொல்லித்தரதுனால பர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறக்காக நான் போட்டேன். அவங்க கழுத்து நீளம் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு செக் பண்ணிக்கலாம். 6 வச்சுருக்காங்க. எப்போதுமே கழுத்து டேப் வச்சு நம்ம அவங்க அளவு ப்ளவுஸ் அளக்கும்போது கிராஸாக வச்சு பார்க்கக்கூடாது, இப்படி தான் வச்சு பார்க்கணும். இப்படி வச்சு பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருக்குது, 6 தான் இருக்குது. இப்படி பார்க்காம இப்படி கிராஸாக வச்சு பார்த்தோம்னா 8 இருக்குது. ஸோ கரெக்டாக பார்க்குறது இப்படி தான் பார்க்கணும். கழுத்து அதே நீளம் வந்து 6 வச்சுக்கலாம். கழுத்து அகலம் வந்து எல்லாருக்குமே வந்து 2.5 தான், நம்மளை மாதிரி எல்லாத்துக்குமே வந்து. அது மாதிரி இது வந்து போர்டு நெக்கும் கிடையாது. போர்டு நெக்குக்கு தான் கழுத்து அகலம் அதிகமாக தேவைப்படும். இது நார்மல் நெக்கு தான். ஸோ 2.5 வச்சுக்கலாம். ஷோல்டர் வந்து 3 தான் வைக்கிறேன். அவங்க அளவு ப்ளவுஸில் 2 தான் இருக்குது. 3 வச்சு தையல் போக 2 தான் இருக்குது. அதனால் நான் 3 வச்சுக்கிறேன். தையல் போக கரெக்டாக அவங்க அளவு ப்ளவுஸ் படி ஷோல்டர் வந்துடும். ஆம்கோல் வந்து நான் வந்து 6 தான் வைக்க போகிறேன். கழுத்து வந்து ஒரு ரவுண்டு மாதிரி வச்சுக்கலாம். ஆம்கோல் வந்து 6 இன்ச்சு வச்சுருக்கேன். இதில் எது புரியலனாலும் நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் கேட்கலாம். ஆம்கோல் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒவ்வொருத்தங்க ஒரு மாதிரி வைப்பாங்க. 1/4 இன்ச்சு, 1/2 இன்ச்சு அந்த மாதிரி. நம்மளும் வந்து 1/4 இன்ச்சு வச்சுக்கலாம், 1/2 இன்ச்சு வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து நான் 1/2 இன்ச்சு வச்சுருக்கேன். ப்ளவுஸ்க்கு வந்து ஃப்ரண்ட்டு ஓரளவு, பேக் ஓரளவு வைப்போம் ஆம்கோல் அந்த அளவு. மற்றபடி சுடிக்கு கவுனுக்கு எல்லாத்துக்குமே நான் ஒரே அளவு தான் வைப்பேன். ஒவ்வொருத்தவங்க ஒரு மாதிரி தைப்பாங்க. நான் எப்படி தைப்பனோ அப்படி தான் உங்களுக்கு நான் சொல்லி தந்துட்டுருக்கேன். இப்போது மடித்து போட்டதுலேருந்து இந்த இங்கே வரைக்கும் 4 இன்ச்சில் ஒரு புள்ளி மாதிரி வச்சுக்கோங்க. இந்த பிரின்சஸ் கட்க்கு வந்து ரெண்டு சைடும் கட் பண்ண போகிறோம். ஸோ அங்கேருந்து 9 இன்ச்சில் அளவு எடுத்து ஒரு டாட் வச்சுக்கோங்க. 4 இன்ச்சு அளவு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இந்த அளவு வந்து புள்ளி வச்சுக்கிட்டேன்னா இங்கேருந்து ஆம்கோல் சென்டரில் ஒரு கோடு மாதிரி போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இவங்களுக்கு வந்து மார்பு சுற்றளவு வந்து என்னோட கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால நான் ரெண்டு சைடும் பிரின்சஸ் கட்க்கு வந்து கட் பண்ண போகிறேன். எனக்குன்னா நான் ஒரே சைடு தான் கட் பண்ணுவேன். இப்போ வந்து நம்ம ரெண்டு சைடும் கட் பண்ண போகிறோம். இப்போ நேராக கோடு கீழே வரைக்கும் போட்டோமா, இங்கேருந்து ஒரு 1 இன்ச் எடுத்துக்கிறேன். அந்த சைடு ஒரு 1 இன்ச் மார்க் பண்ணி இப்போ வந்து அந்த ஒரு ரெண்டு சைடும் 1 இன்ச் 1 இன்ச்சு புள்ளி வச்சு அதையும் கோடு மாதிரி நம்ம போட்டுக்கலாம். எனக்காக இருந்தால் நான் 1.5 இன்ச் வச்சு ஒரு சைடு மட்டும்தான் கட் பண்ணுவேன்.
ஒவ்வொரு ப்ளவுஸ்லேயுமே வந்து உடம்பு ஒருத்தவங்களுக்கும் குண்டாக இருப்பாங்க, ஒல்லியாக இருப்பாங்க. அதை பொறுத்து தான் நம்ம வந்து பிரின்சஸ் கட் அளவு இந்த அளவு எல்லாமே கணக்கு பண்ணணும். என்னோடய ஸ்டிச்சிங் வீடியோ எல்லாமே பாருங்கள். எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு அளவுக்கும் எப்படி எப்படி வைக்கணுங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி தந்துடுறேன். இப்போ அந்த இப்படி கோடு மாதிரி போட்டிருக்கோமா, இப்போ அந்த முக்கு மாதிரி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வளைவாக கொண்டு வந்துடணும். அந்த முக்கு மாதிரியே கட் பண்ணக்கூடாது. வளைச்சி போட்டு நம்ம இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தனியாக உடம்பு அளவு போட்டோம் இல்லையா, அதை கட் பண்ணிடலாம். இப்போ இந்த கோடு போட்டிருக்கேன் இல்லையா, அதில் போய் கட் பண்ணிடக்கூடாது. பிகினர்ஸ் டக்குன்னு நானே அந்த மாதிரி மிஸ்டேக் முன்னாடி படிக்கும்போது பண்ண போயிருக்கேன். அது வந்து தையல் போடுற அளவு தான். இதுக்காண்டி தான் இத்தனை கோடு போட மாட்டேன். சரி வீடியோக்காக தெளிவாக போடலாமேன்னு போட்டேன். இந்த தையலுக்கு கூட நான் வந்து இந்த கோடெல்லாம் நான் போடவே மாட்டேன். அப்போ தான் ஈஸியாக இருக்கும். நான் 4-5 கோடு போட்டோம்னா நம்மளுக்கு குழம்பிடும். ஆம்கோல் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தெளிவாக பாருங்கள் நான் எப்படி கட் பண்ணுறேன். நம்ம கோடு போட்டிருக்கோமா, அந்த சென்டர் கோடு விட்டுட்டு அந்த ரெண்டு சைடும் போட்டிருக்கிற கோடை வந்து கட் பண்ணி அந்த சென்டர் பீஸை வந்து நம்ம எடுத்துடணும். நல்லா வளைவாக போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த கப் சைஸ் பொறுத்து நம்ம அந்த அளவு வைக்கணும். கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் இப்போ பேக் சைடுக்கு நம்ம அந்த ஃப்ரண்ட் சைடு வெட்டினோம்லே அதை அப்படியே தூக்கி போடுங்க. இது எதுக்குன்னா டோட்டல் ஹைட்டு 15 இன்ச்சு இருக்குல்ல, இதை போட்டு நம்ம கட் பண்ணலாம். டேப் வச்சும் அளந்துக்கலாம். இப்போ வந்து பின்னாடி வந்து நம்ம ஹூக் வைக்க போகிறோம். ஹூக்கும் வியும் வைக்க போகிறோம். அதுக்காக கொஞ்சம் தையலுக்கு இடம் விட்டு நான் கொஞ்சம் தள்ளி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு அந்த தையல் போடுறதுக்காக மட்டும் அந்த நான் வந்து ஹூக்குக்கும் வீக்கும் வந்து தனியாக தான் துணி ஜாயின் பண்ணி மடித்து அடிப்பேன். சில பேர் அதிலே விட்டுருவாங்க. அப்படி விட்டோம்னா ரொம்ப குழப்பமாகும். இப்போ வந்து கழுத்து அளவும் ஷோல்டர் அளவும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். டோட்டல் ஹைட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு இப்போ அந்த பீஸை நம்ம அப்படியே எடுத்துடலாம். இப்படி போடுறது தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். ஒரு ஆஃப் இன்ச் மாதிரி தான் விட்டுருக்கேன். ஏன்னா அந்த வீக்கும் ஹூக்குக்கும் தையல் போடுறதுக்கு. இப்போ தூரம் எடுத்துகிட்டு ஹைட்டு வந்து டோட்டல் ஹைட்டு கழுத்து இறக்கம் பின் கழுத்து வந்து அவங்களுக்கு 9 கேட்டிருந்தாங்க. 9 இன்ச்சு தான் வந்து வச்சுருக்கேன். கழுத்து வந்து ரவுண்ட் கழுத்து இல்லாமல் இந்த பானை கழுத்துன்னு சொல்லுவோம் இல்லையா, ரோப் கட்டுற இடத்துல கொஞ்சம் உள்ளே தள்ளி வரும் இல்லையா, அந்த கழுத்து மாதிரி வைக்கலான்ட்டு சொல்லி சொன்னாங்க. கஸ்டமரை நான் நேரில் பார்த்ததில்ல. அந்த பானை கழுத்து மாதிரி வச்சுருக்கோம். இந்த உள்ளே வந்திருக்குல்லையா ரோப் கட்டுற இடம், இது வந்து நம்ம எங்கே ரோப் கட்டுவோம், 2 இன்ச்சு 2.5 இன்ச்சில் வைப்போமா. நீங்கள் 2 இன்ச்சு ரோப் வைப்பீங்கன்னா அந்த 2 இன்ச்சில் அந்த இது கொண்டு வாங்க, அந்த வளைவு. 2.5 இன்ச்சில் வைப்பீங்கன்னா 2.5 இன்ச் கொண்டு வாங்க. நான் இன்றைக்கி 2.5 இன்ச்சில் வச்சுருக்கேன். அந்த உள்ளே கொண்டு போகிறோம் இல்லையா, அதுவும் நம்ம விருப்பம் தான். எவ்வளோ வேணாலும் உள்ளே கொண்டு போகலாம். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அதை பொறுத்து தான். இப்போ வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம்.
வீடியோ எடுத்துகிட்டு ரொம்பவே அப்செட் ஆகிட்டேன். ஃபுல்லாக சவுண்டு மைக்கு அடிக்கடி ஒர்க் ஆகலை, நான் பேசுனது எதுவுமே கேட்கலை. அதனால தான் இப்போ திரும்ப வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நான் நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி கரெக்ஷன் எதுவும் மிஸ்டேக் எதுவும் வராமல் பார்த்துக்கிறேன். இங்கே வந்து டாட்டு தான் பிடிக்கணும். அது ஃபைனலாக மடிச்சு அடித்து கடைசியாக தான் நம்ம டாட் பிடிக்க போகிறோம். அதனால் இப்போவே அளந்து எடுத்து வைக்கலாம் தேவையில்லை. இதுதான் பேக் சைடு. இப்போ கட் பண்ணிட்டோம் இல்லையா பேக் சைடு. இப்போ ஹேண்டுக்கு கட் பண்ண போகிறோம். இருக்கிற துணி இவ்வளோ தான். 4ஆக மடிச்சிருக்கேன். 4 மடிப்பு மடித்து அகலம் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்க 8 இன்ச்சு தான் இருந்துச்சு. ஆனால் நம்மளுக்கு அகலம் வந்து 9.5 இன்ச்சு தேவை. இவங்களுக்கு 12.5 வச்சுருக்கோமா, ஸோ 9.5 இன்ச்சு வச்சா தான் கரெக்டாக இருக்கும். 9.5 இன்ச்சு இல்லை 8 இன்ச்சு தான் இருக்குது, 1.5 இன்ச்சு தேவைப்படும். ஃபைனலாக ஒட்டு போட்டுக்கலாம். நீளம் வந்து 11 வச்சுருக்கேன். அவங்களுக்கு எல்போ ஹேண்டு 11 வச்சுருக்கேன். இந்த நீளம் வந்து இந்த ஒரு வளைவு போட்டிருக்கலாம், இதுக்கு 3 இன்ச்சு அளவு எடுத்து அந்த வளைவு மாதிரி போட்டிருக்கேன். இதெல்லாம் வந்து அளந்து எடுத்து ரொம்ப பண்ணிகிட்டு இருக்காதிங்க. இந்த 3 இன்ச்சு கேப் இருக்குல்ல, அது மட்டும் தான் எடுக்கணும். மற்றபடி அந்த வளைவுக்கெலாம் அளந்துட்டு இருக்காதிங்க. நம்ம கண் வச்சு பார்க்கும்போதே தெரியணும். இந்த கிராஸ் வந்து நான் இப்போ போட போகிறது இல்லை, ஏன்னா ஒட்டு போடணும்னு சொன்னோம் இல்லையா. ஒட்டு போட்டுட்டு ஃபைனலாக நான் வந்து அந்த கிராஸை கட் பண்ணி விட்டுக்குவேன். இப்போவே கிராஸ் போட்டோம்னா ஒட்டு போடுறது கொஞ்சம் இதாக இருக்கும். ஸோ ஒட்டு போட்டு ஃபைனலாக நம்ம அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ கீழே வந்து நான் அந்த வளைவு நானே போட்டேன்னா எந்த அளவும் இல்லாமல், நீங்கள் எந்த அளவு உங்களுக்கு இப்படி போட முடியலன்னா ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க, உள் பக்கத்தை எடுத்துக்கோங்க. அவங்க தையலுக்கு தையல் போட்டு எக்ஸ்ட்ரா துணி விட்டுருப்பாங்களா, அந்த அளவை வச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள் கரெக்டாக இருக்கும். நான் போட்டதும் அந்த ப்ளவுஸும் கரெக்டாக இருக்கா. இப்படி அந்த இதை மார்க் பண்ணி நீங்கள் போட்டுக்கோங்க. அவங்க அளவு தந்த ப்ளவுஸில் தையல் போக கொஞ்சம் துணி இருந்தாலும் நீங்கள் அதே அளவுக்கு எடுக்கக்கூடாது. நம்ம கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ராவே விட்டுக்கலாம். தையல் போக கொஞ்சம் துணி உள்ள எக்ஸ்ட்ராவே விட்டுக்கலாம். ஒட்டில் ஒரு தையல் போட்ட மாதிரி இருக்கக்கூடாது. அளவு ப்ளவுஸில் மிஸ்டேக் இருந்தாலும் நம்ம கரெக்டாக தைக்கணும். அந்த இது வந்து நம்ம பார்த்தே கண்டுபிடிச்சிடணும். கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிராஸ் ஃபைனலாக போட்டுக்கலாம். பேக் சைடு கட் பண்ணிட்டோம், ஃப்ரண்ட் சைடு கட் பண்ணிட்டோம், ஹேண்ட் கட் பண்ணிட்டோம். இப்போ மெயின் துணியை நான் விரித்து போட்டிருக்கேன். இப்போ இது 1 மீட்டர் இருக்கிறதுனால துணி தாராளமாக இருக்குது. அதனால் நான் வந்து எக்ஸாக்ட் கரெக்ட் ஷேப்புக்கு கட் பண்ணாமல் சதுரம் சதுரமாக கட் பண்ணி அந்த கழுத்தை அடித்து சுற்றி அடித்து அதுக்கப்புறம் நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற துணியெல்லாம் வெட்டி விட்டுக்குவேன். உங்களுக்கு துணி பத்தலை கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் கரெக்டான அளவு தான் கட் பண்ணணும். இருக்கிற துணியை வச்சு இப்படி போட்டு பார்த்து நம்ம எப்படி எப்படி கட் பண்ணணுமோ அப்படி தான் கட் பண்ணிக்கணும். அது இருக்கிற துணியை பொறுத்து. இந்த front side princess cut front side இருக்குல்ல, இது கரெக்டாக போட்டு கட் பண்ணுங்கள். ரெண்டு சில டைம் வந்து கம்மியாக துணி இருக்கும், ரெண்டையும் ஒரே பக்கத்து பாட்டு போட்டுக்கிட்டு கட் பண்ணி கடைசியில் ஸ்டிச்சிங் பண்ணப்போ ரெண்டும் ஒரே சைடுக்குள்ளே தான் இருக்கும். அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது, ஒட்டு போடுற மாதிரி அசிங்கமாகிடும். ஸோ ரொம்ப கவனமாக அந்த முன் சைடு இருக்கிறது மட்டும் ரொம்ப கவனமாக கட் பண்ணுங்கள். இப்போ நம்ம அதை சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
கழுத்தடித்து திருப்பி போட்டு அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற எல்லாமே நான் கட் பண்ணி விட்டுப்பேன். பேக் ஓப்பன் தானே, அதனால் அதை ரெண்டாக கட் பண்ணி விட்டுக்கலாம். கட் பண்ணிட்டேன். இப்போ இதையும் சதுரமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். துணி இருக்குது தானே, எக்ஸ்ட்ரா கரெக்டாக கட் பண்ணாதீங்க. சுற்றி நீங்கள் படிக்கும்போது இப்படியே கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், கழுத்து அங்கங்கே விலகாது. ஹேண்டுக்கும் இப்படி தான் ரஃப்பாக தான் சதுரமாக தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபைனலாக எக்ஸ்ட்ராஸ் கட் பண்ணி விட்டுப்பேன். இப்போ ஃபுல்லாக எல்லாத்துக்குமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது ஃப்ரண்ட்டு பக்கம், பிரின்சஸ் கட்டுக்கு ஃப்ரண்ட் பக்கம் கப் சைஸு கரெக்டாக வச்சு சுற்றி அடிக்கணும். இதை மாற்றிலாம் போட தேவையில்ல, சுற்றி தான் போடணும். இது இந்த வீடியோ எடுக்கும்போது நிறைய தெளிவாக சொல்லியிருப்பேன். ஆனால் இப்போ நான் வாய்ஸ் கொடுக்கும்போது அதெல்லாம் மறந்துட்டு இப்போ சம்சாக்கு கட் பண்ணிக்கலாம். சம்சாக்கு வந்து பிகினர்ஸ் உங்களுக்கு நான் வந்து சும்மா பார்த்து ரஃப்பாகவே சதுரமாக கட் பண்ணிப்பேன். உங்களுக்கு தெரியலனா 4 இன்ச்சு அகலம், 4 இன்ச்சு நீளம், இல்லைனா சின்னதாக வேணும் அப்படின்னா 3 இன்ச்சு வச்சுக்கலாம், இல்லை பெருசாக வேணுன்னா 5 இன்ச்சு வச்சுக்கலாம், நம்ம விருப்பம் தான். நீளமும் அகலமும் ஒரே அளவாக இருக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சுது. மறக்காம நினச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி.